தமிழ் சொந்தங்களே, பட்டினப்பாலையின் இரண்டாவது பகுதி, அதாவது இறுதி பகுதியாகிய இந்த பகுதிக்கு வந்திருக்க உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களின் தமிழ் சகோதரி ஜோதி. பட்டினப்பாலையோட முதல் பகுதியில் நம்ம காவிரி பூம்பட்டினத்தின் செல்வ செழிப்புகளை எல்லாம் பார்த்தோம். இறுதி பகுதியாகிய இந்த பகுதியில் அந்த காவிரி பூம்பட்டினத்தை ஆட்சி செய்த கரிகாற் சோழனின் சிறப்புகளையும் இந்நூல் எப்படி அகநூலாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. இந்த கரிகாற் சோழனை சிறு வயதிலிருந்தே பகைவேந்தர்கள் சிறையில் அடைச்சிருந்தாங்க. ஆனாலும் மிகுந்த மன வலிமை கொண்ட கரிகாற் சோழன் மிகுந்த காவல் கொண்ட அந்த சிறையிலிருந்து தப்பிச்சு தன்னுடைய உறைவாள் கொண்டு போரிட்டு தன்னுடைய அரசுரிமையை அடைந்தான். இப்படி அரசுரிமையை பெற்ற போதும் கூட கரிகாற் சோழன் அதற்காக மகிழ்ச்சி அடையல. முதல் போரிலேயே தன்னுடைய பகைவேந்தர்கள் தோற்றோடும்படி மிகுந்த வலிமையுடன் போரிட்டவர் தான் இந்த கரிகாலன். கரிகாற் சோழன் போரிடுறதுக்கு முன்னாடி எதிரிகளோட மருத நிலம் எப்படி இருந்தது தெரியுமா? நெல்லும் கரும்பும் விளைந்து குலுங்கக்கூடிய பகுதியாக இருந்தது. அது மட்டுமா, குவளை மலர்களும் நெய்தல் மலர்களும் நிறைந்த நீர்நிலைகளை கொண்டதாக இருந்தது. ஆனால் கரிகாற் சோழன் போரிட்டு அந்த பகுதியை அழித்த பின்பு அங்கு வெறும் கோரை புற்களும் அருகம்புற்களும் மட்டுமே முளைத்திருந்தது. அங்கிருந்த நீர்நிலைகளெல்லாம் வற்றி போய் மான்கள் விளையாடக்கூடிய பகுதியாக மாறியிருந்தது. கரிகாலன் போரிடுவதற்கு முன்பு எதிரி நாட்டின் வழிபாட்டிடம் எப்படி இருந்தது தெரியுமா? பகை நாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட கொண்டி மகளிர் என்று அழைக்கப்படக்கூடிய பெண்கள் எல்லாம் நீர்த்துறைகளில் மூழ்கிய பின் அந்த இடத்தை மெழுகி தூய்மையாக்கி நந்தா விளக்கு என்று சொல்லக்கூடிய எந்நேரமும் எரிந்து கொண்டிருக்கும் விளக்கை ஏற்றி வைத்திருந்தாங்க. அந்த இடம் பலர் வந்து தொழுது செல்லக்கூடிய இடமாகவும் பல புதியவர்கள் வந்து தங்கக்கூடிய இடமாகவும் இருந்தது. ஆனால் கரிகாற் சோழன் போரிட்ட பின்பு அந்த இடம் தன்னுடைய தன்மையிலிருந்து கெட்டுப்போய் அங்கு மக்கள் வழிபட்ட தூண்களெல்லாம் இப்போது யானை உரசி தன்னுடைய அரிப்பை போக்கிக் கொள்ளும் இடமாக மாறியிருந்தது. பகை நாட்டில் மக்கள் கூடக்கூடிய ஒரு பொதுமன்றம் இருந்தது. அது இப்போ எப்படி தெரியுமா இருக்கு? நெருஞ்சி முள்ளும் அருகம்புற்களும் படர்ந்திருக்கக்கூடிய இடமாகவும் நரி, கோட்டான், ஆண்டலை போன்றவற்றின் சத்தங்கள் நிறைந்தும் பேய்கள் மகிழ்ந்து கூத்தாடக்கூடிய இடமாகவும் இருக்கு. ஆனால் கரிகாற் சோழன் சென்று போரிடுவதற்கு முன்பு இந்த இடம் எப்படி தெரியுமா இருந்தது? விலையுயர்ந்த பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட இடமாகவும் முழவையும் யாழையும் இசைத்து விழா நடத்தக்கூடிய இடமாகவும் இருந்தது. அது மட்டும் இல்லாம பகை நாட்டோட எந்நேரமும் இடையறாமல் உணவு சமைத்து அனைவருக்கும் உணவு உபசாரம் செய்யக்கூடிய அட்டில் சாலையும் கூட கரிகாற் சோழனால் அழிக்கப்பட்டு பின்பு அப்பகுதி எயினர்களால் கொள்ளையிடப்பட்டு அங்கிருந்த நெற்கூடுகள் வெறுங்கூடுகளாக மாறியிருந்தன. அந்த வெறுமையான நெற்கூடுகளில் பகலில் கூட கூகை குழறிக் கொண்டிருந்தது.
இந்த கரிகாற் சோழனோட வலிமை எப்படி இருந்ததுன்னா, பகை நாட்டினர் எல்லாருமே பணிந்து ஒடுங்கும்படியும், அருவா நாட்டினரும் வடநாட்டவர்களும் குடநாட்டவர்களும் பாண்டிய மன்னர்களும் அச்சம் கொள்ளும்படியாகவும் இருந்தது. சரி, கரிகாற் சோழனோட வீரத்தை கண்டு பகை மன்னர்கள்லாம் இவ்வாறு அஞ்சி கொண்டிருக்க அவர் தன்னுடைய மக்களுக்கு என்ன செஞ்சாரு? காடுகளை திருத்தி நாடாக்குனாரு. அந்த நாட்டின் வளத்தை பெருக்குவதற்காக குளங்களை தோண்டினாரு. பெரிய மாடங்களை உடைய உறந்தை நகர விரிவுபடுத்தினாரு. அரண்மனையோட கூடிய குடிகளையெல்லாம் நிறுவி பெரிய பெரிய கோட்டைகளை ஏற்படுத்தினாரு. சரி, இப்படி கரிகாற் சோழனோட சிறப்புகளையெல்லாம் ஏன் தலைவன் தன் மனசுக்கிட்ட சொன்னா? திருமாவளவன் தெவ்வர்க்கு ஓங்கிய வேலினும் வெய்யகானம் அவன் கோளினும் தண்ணிய தடமென் தோளே என்று பட்டினப்பாலை குறிப்பிடுது. அதாவது திருமாவளவன் பகைவர்களுக்காக போர் செய்வதற்காக ஓங்கிய வேல் எப்படிப்பட்டதுன்னா மிகுந்த வெம்மையானது. அந்த வேலை விட வெம்மையானது எது தெரியுமா? தலைவன் பொருள் தேடுவதற்காக பாலை நிலத்து வழியா போறான் இல்லையா, அந்த பாலை நிலத்தோட வெம்மை திருமாவளவனின் வேலை காட்டிலும் வெம்மையானது என்று தலைவன் சொல்றான். இந்த கரிகாற் சோழனோட செங்கோல் எப்படிப்பட்டது தெரியுமா? மிகவும் குளுமையானது. அப்படி இந்த செங்கோலை காட்டிலும் குளுமையானது என்னுடைய தலைவியின் தோள்கள் என்று தலைவன் குறிப்பிடுறான். அதனால தான் தலைவியின் குளுமையான தோள்களை பிரிந்து அதீத வெப்பம் நிறைந்த பாலை நிலத்தின் வழியாக நான் பொருள் தேட செல்ல மாட்டேன் என்று தலைவன் தன் மனசிடம் சொல்லியதாக இந்த நூலை கட்டமைச்சிருக்கிறாரு கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பாருங்க, அகத்திணையாகிய பாலைத்திணையின் செலவழுங்குதல் துறையை பாட வந்த கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எப்படி சோழ நாட்டின் காவிரி பூம்பட்டினத்தோட சிறப்புகள் அனைத்தையும் சொல்லி அந்த நாட்டை அரசாட்சி செய்த கரிகாலனோட போர் திறமைகளையும் ஆட்சி சிறப்பையும் சொல்லி எப்படி இந்நூலை ஒரு அகநூலாக கட்டமைச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத பாருங்க. இப்படி அவர் குறிப்பிட்டிருக்க புறச்செய்திகள் எல்லாமே ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாகியும் பண்டைய கால மக்களோட வாழ்வியலை தெரிஞ்சுக்கிறதுக்கு எப்படி பேருதவியா இருக்குன்னு பாருங்க. காணொலியை இதுவரை பொறுமையாக பார்த்தமைக்கு நன்றி. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பயன்படும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.